Hi friends, welcome to Siddhu kitchen. இன்றைக்கி நம்ம சித்து கிச்சனில் வந்து ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க நம்ம செய்ய போகிறோம் மரவள்ளி கிழங்கு வச்சு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா மரவள்ளி கிழங்கு தோசை தாங்க நான் செய்ய போகிறேன். நான் என்னென்ன சொல்கிறேன், என்னென்ன டிப்ஸ் சொல்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா என்னுடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த மரவள்ளி கிழங்கு தோசை செய்கிறதுக்கு நான் வந்து மரவள்ளி கிழங்கு எடுத்துக்கிட்டேங்க. உங்களுக்கு எத்தனை மரவள்ளி கிழங்கு தேவையோ நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் 2 எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு மரவள்ளி கிழங்கு நல்லாவே வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணி எடுத்து தோல் சீவனா தான் அது நல்லா வரும். இல்லைனா மேலே வந்து சேறு செம்மண் நிறைய இருக்குது, அது எல்லாமே மரவள்ளி கிழங்குல ஒட்டிடும். அதுக்காக தான் நீங்கள் வந்து வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு நீங்கள் தோல் சீவிக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு அந்த செம்மண் எல்லாமே போகிற அளவுக்கு நல்லா தேய்ச்சி நீங்கள் கழுவுனா தான் இந்த அளவுக்கு ஃப்ரெஷ் ஆகும். இல்லைனா வந்து செம்மண் அப்படியே இருக்கும். அதில் வந்து முன்னாடியும் பின்னாடியும் வந்து கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருக்கும். அதனால் அது எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டுக்கிட்டு நீங்கள் தோல் சீவனா ஈஸியாக சீவிடலாங்க. நல்லா இந்த மாதிரி தோல் சீவி எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணி எடுத்ததை வந்து நம்ம வந்து இது ஒரு காய் துருவி வச்சு நல்லாவே துருவி எடுத்துக்கணுங்க. உங்ககிட்ட இந்த மாதிரி சின்ன ஓட்டை உள்ள காய் துருவி இருந்துச்சுன்னா எடுத்து இந்த மரவள்ளி கிழங்கு துருவி எடுத்துக்கோங்க. அப்படி உங்ககிட்ட இந்த சின்ன ஓட்டை வச்ச காய் துருவி இல்லை அப்படின்னா பெரிய காய் துருவிலே வந்து சின்ன ஹோல்ஸு பெரிய ஹோல்ஸு அந்த மாதிரி நிறைய இருக்கும். அதில் நீங்கள் சின்ன ஹோல்ஸ் வச்சு நீங்கள் துருவி எடுத்துக்கோங்க இந்த மரவள்ளி கிழங்கு. நான் இன்றைக்கி சின்ன காய் துருவி எடுத்து தாங்க இந்த மரவள்ளி கிழங்கை நான் துருவி எடுக்க போகிறேன். இந்த மாதிரி சின்ன காய் துருவிலே நீங்கள் துருவி எடுத்தீங்கன்னா நல்லா பூ போல் வரும், நல்லாவே வெந்து வருங்க. இல்லைன்னா வேகாது அது. அதுக்காக தான் நீங்கள் வந்து ரொம்ப சின்ன ஓட்டை இருக்கிற காய் துருவியில் துருவி எடுத்து நான் இந்த மாதிரி காய் துருவி வச்சு அந்த மரவள்ளி கிழங்கு எல்லாத்தையுமே நான் துருவி எடுத்துக்கிட்டேங்க. நல்லா சூப்பராக பூ போல் வந்துடுச்சு. நல்லா பூ போல் துருவி எடுத்த மரவள்ளி கிழங்குல தேங்காய் இருந்தால் அதையும் துருவி போட்டுக்கோங்க, கொஞ்சம் சுவையை வந்து கூட்டும். தேங்காய் கண்டிப்பாக போடணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக போட்டு தாங்க ஆகணும். நான் வந்து தேங்காய் வந்து கொஞ்சம் பெரு பெருசாக துருவி வச்சுருக்கிறதுனால நான் லைட்டாக வந்து மிக்சி ஜாரில் கொடுத்து ஒரு 2 பல்ஸ் மோடில் கொடுத்து நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ரொம்ப பொடிசாக அரைச்சி எடுத்த இந்த தேங்காவை வந்து நம்ம துருவி வச்சுருக்க மரவள்ளி கிழங்கு துருவலில் வந்து போட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் இந்த தேங்காவை வந்து தேங்காவையும் மரவள்ளி கிழங்கையும் கையில் மிக்ஸ் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் கரண்டி வச்சு பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். நான் கையில் தாங்க பண்ணேன். கையில் பண்ணால் தான் ஒன்று போல் கலந்து வரும். இல்லைனா வந்து அங்கங்கே தேங்காய் ஒரு பக்கம் மரவள்ளி கிழங்கு ஒரு பக்கமாக இருக்கும். அதனால தான் வந்து நீங்கள் கையில் பண்ணிக்கோங்க. கையில் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லா வரும். மரவள்ளி கிழங்கையும் தேங்காவையும் ஒன்று போல் கலந்து விட்டதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு இனிப்புக்கு ஏற்றவாறு சுகர் போட்டுக்கோங்க. நான் வந்து ஒயிட் சுகர் தான் போடுறேன். உங்களுக்கு நாட்டு சக்கரை வேணும்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம். நாட்டு சக்கரை போட்டால் அந்த அளவுக்கு டேஸ்ட்டு கொடுக்குமானா கொடுக்காதுங்க. ஒயிட் சுகர் போட்டால் தான் கொடுக்கும். நான் வந்து 2 கரண்டி ஒயிட் சுகர் நான் போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ இனிப்புக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். இதில் நீங்கள் தண்ணியெல்லாம் சேர்க்கணுன்னு தேவையில்லைங்க. சர்க்கரை கரைஞ்சா சர்க்கரையில் இருக்கிற தண்ணியே போதுமானதாக இருக்கும். சர்க்கரை போட்டதுக்கப்புறம் நீங்கள் கைவிட்டு கலரணும்னு தேவையில்லைங்க. ஏன்னா ஃபஸ்ட்டே வந்து நம்ம தேங்காவும் மரவள்ளி கிழங்கும் ஒன்று போல் சேர்கிற அளவுக்கு நம்ம கைவிட்டு கலரியாச்சு. நீங்கள் சர்க்கரை போட்டதுக்கப்புறம் நீங்கள் கரண்டி விட்டு கலரி வச்சுக்கோங்க. அப்படி கரண்டி விட்டு கலரி ஒரு 5 நிமிஷம் அப்படியே தட்டு போட்டு மூடி வச்சிங்கன்னா நீங்கள் வந்து அந்த சர்க்கரை எல்லாமே கரைஞ்சி ஒன்று போல் கூடி வந்துருங்க. அதுக்காக தான் நீங்கள் கரண்டி விட்டு கலரிக்கோங்க. உங்களுக்கு ஏலக்காய் வேணும்னா ஏலக்காய் போட்டுக்கோங்க. எனக்கு நான் ஏலக்காய் நான் போட்டுக்கிறேங்க. நான் ஏலக்காவை தட்டி விதையை மட்டும் எடுத்துக்கிட்டேன். தோலை நான் கீழே போட்டுட்டேன். விதையை மட்டும் நான் 3 ஏலக்காய் தட்டி நான் போட்டுக்கிட்டேங்க. அதை நல்லா கலரி தட்டு போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஃப்ரீயாக விட்டிங்கன்னா சர்க்கரை எல்லாமே கரைஞ்சி ஒன்று சேர்ந்து வந்துடும். நீங்கள் அதுக்கப்புறம் அதை வந்து மறுபடியும் ஒரு வாட்டி கலரி விட்டுக்கோங்க. ஒரு தோசை தவா அடுப்பில் வச்சு அந்த தோசை தவா நல்லா சூடு ஏறணுங்க. நல்லா சூடு ஏறிட்டதுக்கப்புறம் நீங்கள் லைட்டாக எண்ணெய் போட்டுக்கோங்க. அதில் நான் வந்து எண்ணெயே போடாமல் தாங்க நான் செஞ்சுட்டேன். நான் வந்து சரி அப்புறமா இந்த தோசையை தட்டி விட்டுட்டு எண்ணெய் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டில் எண்ணெய் போடலை. இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு உருண்டையாக எடுத்துக்கிட்டு அதை வந்து நான் எப்படி தட்டுறேன்னு உங்களுக்கு வீடியோலேயே நல்லா தெளிவாக நான் காட்டுறேன் பாருங்கள். நான் வந்து ஸ்பீடெல்லாம் வைக்கல வீடியோவை, நான் பொறுமையாக தான் வைக்கிறேன். இந்த மாதிரி வந்து பொறுமையாக தட்டி விட்டுக்கோங்க. ஆனால் ரொம்ப தின்னாக தட்டணுங்க. நீங்கள் திக்காக தட்டிட்டிங்கன்னா ஒரு பக்கம் வேகும், ஒரு பக்கம் வேகாது. அதனால் ரொம்பவே தின்னாகவும் தட்டுங்க. அப்படி தட்டி விட்டுட்டு நீங்கள் வந்து மேலே வந்து எண்ணெய் வேணும்னாலும் போட்டுக்கலாம், இல்லை நெய் வேணும்னாலும் நான் போட்டுக்கலாங்க. நான் வந்து நெய்யும் போட்டுக்கிட்டேன், எண்ணெயும் போட்டுக்கிட்டேன். ஓரத்தில் சுற்றி எண்ணெய் போட்டுக்கிட்டேன். மேலே தோசைக்கு மேலே வந்து நான் நெய் போட்டுக்கிட்டேன். இந்த மாதிரி நல்லா தட்டி விட்டுக்கிட்டு அதில் உங்ககிட்ட என்ன இருக்கோ, எண்ணெயோ நெய்யோ எது இருக்கோ அதை நீங்கள் போட்டுக்கிட்டு ஒரு இட்லி பாத்திரத்தோடைய மூடி இருந்தால் வச்சு அதை போட்டு நல்லாவே மூடி சிம்மில் வச்சு வேக வைக்கணுங்க. ஃபுல்லில் வச்சு வேக வைக்காதீங்க. அது வந்து சிம்மிலேயே வச்சு வேக வச்சாதான் அது நல்லா வேகும். இல்லைனா வந்து நீங்கள் ஃபுல்லில் வச்சிங்கன்னா கருகிடும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன், சிம்மிலேயே வச்சு வேக வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நான் சிம்மில் வச்சு 2 பக்கமும் வேக வச்சுக்கிட்டேன். 2 பக்கம் வேக வைக்கிறப்போ மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லாவே வெந்து வந்திருக்கு பாருங்கள் தோசை. உண்மையிலேயே இது வந்து டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் ஃபஸ்ட்டு தோசை வந்து நெய் போடல, நான் எண்ணெய் போட்டு சுட்டுக்கிட்டேன். எனக்கு நெய் பிடிக்காது, அதனால் நான் எனக்காக செஞ்ச தோசை எண்ணெய் மட்டும் போட்டு நான் செஞ்சுக்கிட்டேன். அதுக்கு அடுத்தது வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செய்கிறப்ப நான் நெய் போட்டு நான் செய்வேங்க. நான் இன்னொரு தோசையும் அதே மாதிரி தட்டி காட்டுறேன், நீங்களே பாருங்கள். இந்த மாதிரி ஒரு உருண்டை எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி வச்சு நீங்கள் அந்த மொனை கையை வச்சு நீங்கள் இந்த மாதிரி தட்டி விட்டுக்கலாம். சிம்மில் வச்சு தட்டுங்க, இல்லைன்னா நீங்கள் தட்டிட்டு இருக்கும்போதே வந்து தோசை காந்துரும். அதுக்காக தான் சிம்மில் வச்சு நீங்கள் அதை பொறுமையாக தட்டி விட்டிங்கனாலே அது எல்லா பக்கமும் வந்து பரவி வந்துடும். ஒரு தோசை பதத்துக்கு வந்துடும். ஒரு தோசை எந்த அளவுக்கு ஊற்றுவீங்களோ அதுதாங்க அளவு. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ரொம்ப தின்னாக நீங்கள் தட்டி விடணும். அப்படி நல்லா தின்னாக தட்டி விட்டுட்டு நெய் எண்ணெய் ரெண்டுத்தையும் எண்ணெய் வந்து சுற்றி ஓரத்தில் ஊற்றிக்கோங்க. நெய்யை வந்து தோசைக்கு உள்ளே ஊற்றி நல்லா மூடி போட்டு எல்லா தோசையும் வந்து நீங்கள் அந்த மாதிரி போட்டு எடுத்தீங்கன்னா சுவையான மரவள்ளி கிழங்கு தோசை வந்து ரெடி ஆகிடுங்க. நான் எல்லாத்தையுமே நான் செஞ்சு எடுத்துக்கிட்டேங்க. செஞ்சு முடிச்சுட்டு என் தம்பிக்கிட்டேயும் என் பையன்கிட்டயும் நான் கொடுத்தேன்.
ஏய், நல்லா இருக்கா?
சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. உண்மையிலேயே நீங்கள் வந்து உங்கள் குழந்தைங்களுக்கும் நீங்கள் செஞ்சு கொடுங்க, அவங்களும் சாப்பிட்டுட்டு நல்லாவே என்ஜாய் பண்ணுவாங்க. மரவள்ளி கிழங்கு வந்து அவிச்சு கொடுக்கறத விட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நான் செஞ்ச இந்த மரவள்ளி கிழங்கு தோசையும் உங்கள் பசங்களுக்கும் நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.